வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை. குறள் 1158. இன்னாது இனனில் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இன்னாது இனனில் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இனத்தவராக நம்மேல் அன்புடையார் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பமானது. இனிய காதலரின் பிரிவு அதைவிட துன்பமானது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். சூரியன் இல்லாத இடத்தில் வாழ்வது துன்பமாகும். அதைவிட துன்பம் தரக்கூடியது நம் உள்ளத்துக்கு இனியவராக இருந்த சுவாசக் காற்று நம்மை விட்டு நீங்குவது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். சூரியன் இல்லாத இடத்தில் வாழ்வது துன்பமாகும். அதைவிட துன்பம் தரக்கூடியது நம் உள்ளத்துக்கு இனியவராக இருந்த சுவாசக் காற்று நம்மை விட்டு நீங்குவது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.